இந்த உற்சாகமான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்கள் கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பொதுவாக தெய்வ வழிபாடு எல்லார் வீடுகள்லையுமே மேற்கொள்கிறாங்க. ஆனால் நிரந்தரமாக தெய்வம் நம்ம வீட்டிலேயே வசிக்கிறதுக்கு, தெய்வ அருள் நிரந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடு முறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது?
அந்த தெய்வம் நம்ம வீட்டில் குடியிருக்கு அப்படின்னு சொன்னாலேமா வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருது இல்லைம்மா. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மனக்குறை ஒரு இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு சண்டையும் பூசலும் இருக்கும். அங்கே தெய்வம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது ஒரு வீட்டில் வந்து தெய்வ அருள் நிரம்பி இருக்குது அப்படின்னா சந்தோஷம் பூத்து குலுக்கக்கூடிய இடமாக அது இருக்கிறது. நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு வரணும், அனுக்கிரகம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் வெள்ளிக்கிழமைக்கு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. கண்ணாடி டம்ளரில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கிடணும். அந்த நல்லெண்ணெயில் அரகஜான்னு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் பாருங்கள். அதை வாங்கி கொஞ்சம் அரகஜாவை வந்து அந்த நல்லெண்ணெயில் போட்டுட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்து ஒரு முழு எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழத்தையும் அந்த எண்ணெயில் போட்டு வச்சிடணும். இது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இதை மாற்றிக்கொண்டே இருக்கணும். நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறீங்க, அதில் அரகஜாவும் பச்சை கற்பூரமும் கலந்து அதன் பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கணும். இது ஒரு தெய்வீக சக்தி நம்ம வீடுகளில் பரவுவதை கண்கூடாக காணலாம். நேற்று வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த கணவன் வந்து இன்றைக்கி மனசு மாறக்கூடியது, அன்பாக பேசுவது, பல தவறான பழக்கங்கள் குடும்ப வாழ்க்கையில் விட்டு போய் அதனால் ஒரு அந்யோன்யம் வருவது, படிக்காத நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு படிப்பு மேலே ஒரு ஈடுபாடு வருவதுன்னு நீங்களே நிறைய சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஐயா அடுத்தடுத்து மாற்றம் வருது, இங்கே அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் நடக்கும். தெய்வ அருள் நம்ம வீட்டில் சேரும், குலதெய்வத்துடைய அருளும் கூடும். இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, பலன் பெறுங்க.
ஒரு வித்தியாசமான எளிய பரிகாரத்தை சொல்லியிருக்கீங்க, எல்லாரும் ஃபாலோ பண்ற மாதிரி. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
சுமதி திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
தம்பி தொழிலுக்காக கேட்குறேங்க. தம்பிக்காக.
ஓகேம்மா, உங்க தம்பியோட பிறந்த தேதி என்ன?
22/5/1984.
22/5/1984.
ஆமாங்க, 5:25 மாலை.
ஓகே, பிறந்த 5:25 மாலைன்னு சொல்லியிருக்கீங்கம்மா. அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், துலாம் லக்கணங்க.
ஓகேம்மா, தொழிலுக்காக கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
சார் இணைப்பில் தான் இருக்காரு, பேசலாம்.
வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
உங்க அன்பு தம்பியுடைய ஜாதகத்தில் அவர் துலா லக்னத்தில் பிறந்திருக்காருமா. துலா லக்னம்ங்கிற இந்த அமைப்பு சூப்பராக இருக்குமா.
ஆ.
இப்போலாம் துலா லக்னத்துக்காரங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது, குரு பகவானுடைய பார்வை வந்துருச்சு. இது வரைக்கும் இருந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு விலக போகுது, படிப்படியாக மாற்றம் தெரியும், அவ்வளோ நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இவருக்கு என்ன ஒரு பிரச்சனை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க, வேலை வாய்ப்பே திருப்திகரமாக இல்லை இந்த ஜாதகத்தில். காரணம், இவருக்கு இப்போ ஏழரை சனியில் ஜென்மச்சனி, கும்பராசி பார்த்தீங்களா, ஜென்மச்சனி பிடிச்சிருக்கு. வெறும் ஜென்மச்சனியாக இருந்தால் நம்ம பெருசாக எடுத்துக்கிட வேண்டியது இல்லை. அதோட சனி திசையும் நடக்குது. அப்போது ஒரு பக்கம் உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னு சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரி சனி திசையும் நடக்குது, ஏழரை சனியும் நடக்குதுன்னா கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். வாழ்க்கையில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. தொழில் விஷயத்தில் உடம்பை வருத்தி கவனமாக உழைக்க தயாராகணும், ரொம்ப கடினமாக உழைக்க தயாராகணும். அதுதான் இவருக்கு முக்கியம். இப்போ எனக்கு நல்லா உழைக்க தயாராக இருக்கேங்க, ஆனால் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டா பழனி முருகனுக்கு காவடி எடுக்கிறதா வேண்டணும். பழனி முருகனை கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு தெரியும். பழனி கோயிலுக்கு போகும்போது சில பேர் என்ன பண்ணுறாங்க, நேரடியாக பழனி முருகனை மேலே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. கீழே திருஆவினன்குடி முருகப்பெருமான் அனுக்கிரகம் பண்றாரு பாருங்க, மலைக்கு கீழே, அந்த கோயிலுக்கு அவசியம் போகணும். ஆக திருஆவினன்குடி முருகனை வழிபட்டுட்டு இப்படி பழனி முருகனையும் வழிபட்டு காவடி எடுக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டு காவடி எடுத்து விட்டு வந்தால் தொழிலில் மெல்ல மெல்ல மாற்றம் வருங்க. இவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா, இவரை துலாம் ராசியை சேர்ந்த சிலரை நண்பர்களாக வச்சுக்கொள்ளணும் பக்கத்தில். அப்படி வச்சுக்கிற போது வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேறிட்டு வருமா. நல்ல வேலையில ஒரு வாய்ப்பமை என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கங்க.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நான் வேல்மணி, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
எனக்கான கேள்விதானுங்க.
உங்க பிறந்த தேதி என்னம்மா?
12/2/65, மாலை 5:55.
ஓகேம்மா, கொஞ்சம் சத்தமா பேசலாம்.
மாலை 5:55.
மாலை 5:55. ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
ஆமாங்க. மிதுனம், திருவாதிரை, கடக லக்னம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பணம் வாங்கியிருந்தாங்கங்க. அது வந்து கொடுக்கவே மாட்றாங்க, டிலே ஆகிக்கிட்டே போகுதுங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சுங்க.
ஓகே,
அப்புறம் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோங்க, அந்த பணமும் வராமல் நின்றுருக்குங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு, அந்த பணம்லாம் வரணும். அதுக்கான கேள்வி சார்கிட்ட நான் கேட்கணும்.
நிச்சயமாம்மா, சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
அதாவதுங்கம்மா நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம் ம் நல்லா இருக்கோங்க.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. அதாவது இந்த கடக லக்னத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குமா.
ம்
ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு.
சரிங்க.
அதில் கடக லக்கணத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பாசமான லக்கணம், பாசம் வைக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் உலகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா போதுங்கிற மனசு வந்து கடக லக்கணத்துக்கு வேண்டி இருக்குமா. அதாவது யாராவது ஒருத்தர் கொஞ்சம் அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு, நீங்கள் அப்படி இல்லை, பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு பலன் தரட்டுமே நான் சொல்கிறேன்.
சரி. ம் ம்
கடகராசி லக்கணத்துக்காரங்க இருக்காங்க வச்சுக்கிடுங்களேன், கொஞ்சம் பணம் வந்து அதிகம் சம்பாதிக்கணும் வாழ்க்கை நினச்சிட்டா ஏதோ ஒரு அடி விழுந்துருதுமா அவங்களுக்கு.
ம் ம்
கொஞ்சம் அமைதியாக போயிடணும், போதும் போதுங்கிற ஒரு மனசை வச்சுக்கிட வேண்டியிருக்குமா.
ம்
இப்போ உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கு பாருங்களேன்.
ம்
நீங்கள் வந்து கடக லக்கணம், மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம்.
ம்
அப்போ என்ன ஆகுது, உதவி செய்துட்டு செய்துட்டு ஏமாந்து போறீங்க.
ம்
அப்படி ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் தெரியுது.
ம்
ஆனால் என்ன பண்ணுறது, தேளை காப்பாற்றணும்னு தண்ணியிலேருந்து எடுத்து வெளியே போடுறீங்க.
ம்
ஆனால் தேள் கையில் கொட்டுது.
ம் ம்
ஆனால் இன்னொரு தேள் தண்ணிக்குள்ளே இருக்குன்னா அதையும் காப்பாற்ற தான் நீங்கள் போறீங்க. அப்படி ஒரு மனசை கடவுள் கொடுத்துட்டான், அது கொட்டுதேன்னு நீங்கள் நினைக்கிறது இல்லை. இந்த நல்ல மனதிற்கு கடவுள் நல்லது செய்வார்மா.
ம்
இப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் நல்ல முறையில் வந்து சேர்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதுமா, பேரூர் இருக்கு பாருங்க, பேரூர் சிவன் கோயிலுக்கு போகணுமா.
ம்.
கால பைரவர் இருக்காருங்க, இந்த பைரவர் இருக்காரு. கால பைரவருக்கு நீங்க தேய்பிறை அஷ்டமிகள்ல அவருக்கு நீங்க தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. இது வந்து உடனடியாக பணம் வரக்கூடிய அமைப்பு இல்லை. உங்கள்கிட்ட வாங்கிறவங்களும் உங்கள்கிட்ட கொடுக்கணுங்கிற எண்ணத்திலையும் இல்லைம்மா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்க ஜாதகத்தில் தெரியுது. எப்படி மாத்துறது? பைரவருக்கு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. மெல்ல மெல்ல இந்த பணம் வர துவங்கும். சில வாரங்களுக்கு பிறகுதான் கொஞ்சம் பலன் தெரியும். மெல்ல மெல்ல உங்களுக்கு பணம் வர துவங்கும். தேய்பிறை அஷ்டமிகளில் விளக்கு போடுங்க. 2025 தான் கொஞ்சம் அதிகப்படியான பணம் வருமா. உங்களுடைய பணம் திரும்ப வரவும் நீங்க மன மகிழ்ச்சி அடையவும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன?
என் பேர் தினேஷ் மேடம். நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான்
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
இப்போ ரீசெண்டாக எனக்கு 4 மாதம் முன்னாடி பையன் பிறந்தான் மேடம்.
ஓகே
அது என்ன ராசி என்ன நட்சத்திரம் கரெக்டாக தெரியல மேடம். அதுக்கு தான் மேடம் கால் பண்ணேன் சார்.
ஓகே சார், குழந்தையோட பிறந்த
அவங்க September 3, 2023.
September 3, 2023 சொல்லியிருக்கீங்க. பிறந்த நேரம் என்ன சார்?
2:43 மதியானம் மேடம்.
மதியம் 2:43. ஓகே சார், பேசலாம் சார், இணைப்பில் தான் இருக்கார்.
ஆமாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம். உங்களுக்கு அன்பு மகன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்காரு இல்லைங்களா?
எஸ் சார். ஆமாம்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஆமாம், அவர் வந்து பிறந்தது யார்? ரேவதி நட்சத்திரமும் அசுவினி நட்சத்திரமும் சந்திக்கக்கூடிய கஸ்பும்பாங்க, ரெண்டும் சந்திக்கக்கூடிய நேரம். அதனால உங்களுக்கு ஒரு குழப்பம் தெரியுது. அவர் அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம் தான், அதை நீங்க தைரியமா எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் தான் பிறந்திருக்காரு.
ஓகே.
இன்னொரு பெரிய யோகம் என்ன தெரியுங்களா? சங்கடகர சதுர்த்தி. அவர் பிறந்திருக்கக்கூடிய நேரத்தில் சங்கடகர சதுர்த்தி, ஆனைமுகத்தான் விநாயகருடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கிற நேரம்.
ஆ
மற்ற சாமியெல்லாம் நம்ம போய் கும்பிடணும், விநாயகர் மட்டும் நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து கும்பிட்டாலே வந்து பலன் தருவார்.
ஓ
அப்படிப்பட்ட தெய்வம் அந்த நேரத்தில் இவர் பிறந்திருக்காரு. உங்களுடைய அன்பு மகன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எப்பவுமே பிள்ளையாரை வழிபட சொல்லிக் கொடுங்க, தோப்புக்கரணம் போடுறதுக்கு சொல்லிக் கொடுங்க, விநாயகருடைய சின்ன ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுங்க.
ஆமாம்.
ரொம்ப நல்லா வருவார். நல்ல வாழ்க்கை அவருக்கு அமையவும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், பொதுவா இப்ப இருக்க காலகட்டத்துல பெண்களுக்கு முழு உரிமை கொடுத்தாச்சு, பெண்கள் பல துறையில சாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில குடும்பங்கள் தான் பெண்களுக்கு உறுதுணையா இருக்காங்க, ஒரு சில அலுவலகங்கள்ல தான் பெண்களுக்கு ஒரு முன்னுரிமை தராங்கன்னு சொல்லலாம். இன்னும் பல இடங்கள்ல பெண்களுக்கு அந்த அளவுக்கு முழு சுதந்திரமும் பிரச்சனைகளும் இல்லாத இடங்கள் குறைவா இருக்குன்னு சொல்லலாம். அலுவலகத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா வீடுகள்ல ஒரு பிரச்சனை இருக்கு, அதை விட்டு வெளியில வரணும், பாதுகாப்பான ஒரு நிலைமை ஒரு பெண்ணுக்கு வரணும்னா என்ன மாதிரியான வழிபாடு முறையை அவங்க மேற்கொள்ளணும் சார்?
அம்மா, பெண் கொடுமைகள் சமுதாயத்தில் முழுசாக தீர்ந்துருச்சுன்னு இல்லைம்மா. அதாவது வெளி உலகத்தில் பெண் கொடுமையெல்லாம் தீர்ந்துருச்சுன்னு சொன்னால் கூட நாள்தோறும் jothidam பார்க்க வரக்கூடிய அந்த பெண்கள் நான் பார்க்கிறோமா, நிறைய பேர் சொல்கிறாங்க, வாழ்க்கையில் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. அலுவலகத்தில், அலுவலகம் போகிற வழியில், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பெண்ணடிமை தீரு மட்டும் பேசுகின்ற திருநாட்டில் மண்ணடிமை தீராது மானிடர்கள்னு மகாகவி பாரதி சொன்னார். பெண்ணை நீ வீட்டில் அடிமையாக இருக்கிற வரைக்கும் சமுதாயம் முன்னேறாதியான்னா. அப்படி பெண்களுக்கு ஆஃபீஸ்லையும் வெளியிடத்துலையும் ஒரு பிரச்சனை இருக்குது, கொடுமைகள் இருக்குது அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமையான பரிகாரம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. நாங்கள் நீங்கள் என்ன செய்யணும்னா, நம்ம வீடுகளில் பயன்படுத்துகிற இஞ்சி இருக்கு பாருங்க, இதுவே ஒரு அருமருந்து அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. என்ன செய்யணும்னா, வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து கொதிக்க விடணும். வெந்நீர் ஆக்குறோம் பாருங்க, சுடுதண்ணி போடுறோம் பாருங்க, அப்படி போட்டுக்கிட்டு அந்த தட்டு மூடி ஒரு தட்டை வச்சு மூடிடணும். அந்த தண்ணி கொதிக்கும் போது மேல் தட்டுக்கு மேலே ஒரு இஞ்சி எடுத்து அதில் வச்சிடணும். அந்த இஞ்சி வந்து இந்த தண்ணி கீழே கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த சூடு அந்த இஞ்சியில் பட்டு பட்டு அந்த சூடு ஏறிக்கிட்டு இருக்கும். நல்லா அந்த தண்ணீர் தழைத்த பிறகு நல்லா கொதிச்சு வரும் பாருங்க, தண்ணி நல்லா தழைச்சு அது சுடு தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு அந்த இஞ்சியை எடுக்கணும். லேசு உங்களுக்கே தெரியும். அந்த இஞ்சியை எடுத்த பிறகு அந்த என்ன பண்ணணும், தண்ணிக்குள்ளே போட சொல்ல தட்டு வச்சு தண்ணியை மூடி அதை கொதிக்க விட்டு அது மேலே தான் நான் இஞ்சியை வைக்க சொல்கிறேன். அப்படி வச்சு அந்த இஞ்சியை எடுத்து இதற்கு என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வையுங்கள். அந்த இஞ்சிக்கு மஞ்சளும் குங்குமம் வையுங்க. அந்த இஞ்சியை துர்க்கையம்மனாக பாவியுங்கள் மனசுக்குள்ள.
துன்பங்கள் வரக்கூடிய இடங்களெல்லாம் அதை நீக்கக்கூடியவள் துர்க்கை. துன்பத்தை நீக்குவதால் அவள் துர்க்கைன்னு பேரு. ஆகவே இந்த இஞ்சிக்கு நீங்க இப்ப மஞ்சள் குங்குமம் வச்சீங்கன்னா வச்சு துர்க்கையாக நினைத்து நீங்கள் வழிபடணும். என்னுடைய துன்பங்கள் போகணுமா, எனக்கு ஆபீஸ்ல இப்படி இவரால் பிரச்சனை இருக்கு, வெளியிடங்களில் போகிற இடங்கள்ல எனக்கு பிரச்சனை வருது அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு அந்த இஞ்சி நீங்க மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கீங்களே, துர்க்கை வடிவமாக இருக்கக்கூடிய அந்த இஞ்சி, அதை எடுத்து உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிடுங்க. இது போதும் உங்களுக்கு நிரந்தரமான பரிகாரம். எப்படிப்பட்ட துன்பம் தரக்கூடியவர்களும் உங்களை விட்டு விலகி போறதை நீங்க பார்க்கலாம். ரொம்ப தாந்திரிக பரிகாரம் இது. எப்படிப்பட்ட பிரச்சனை தரக்கூடியவர்களும் மெல்ல மெல்ல விலகி போயிடுவாங்க, அவங்களே பயந்து ஒதுங்கி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை துர்க்கை வழங்குவாள். ஆனால் நீங்க பயன்படுத்த வேண்டிய பொருள் உங்க வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய இஞ்சியைத்தான் நான் சொல்றேன். கஷ்டப்பட்டு வேற பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லல, இஷ்டப்பட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, நல்ல பலன் தெரியும்.
ஓகே, துர்கையே நம்ம கூட வர அளவுக்கு ஒரு தெம்பு தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
எங்கள் மகளுக்காக கேட்கணும்.
உங்க மகளோட பிறந்த தேதி என்னம்மா?
3/30 3ஆம் மாதம் 1997ங்களா.
ஓகே, 30/3/1997. பிறந்த
ஞாயிற்றுக்கிழமை விடியற்காலை 3:05க்கு பிறந்தாங்க.
டைம் திரும்ப சொல்ல முடியுமாம்மா?
அவங்களுக்கு கல்யாணம் விடியற்காலை ஞாயிற்றுக்கிழமை விடியற்காலை 3 மணிக்கு பிறந்திருக்காங்க.
ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம்?
சனிக்கிழமை இரவு விடியற்காலைன்னா ஞாயிற்றுக்கிழமை வருதுங்களா?
சரிம்மா, உங்க ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், மகர லக்னம் மேடம்.
லக்னம் மகர லக்னம். உங்களோட கேள்வி என்னம்மா?
ஆமாம் மேம். மேம், அவங்களுக்கு கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்கு. இப்போ 27 வயசாகிட்டு இருக்கு, தள்ளி போயிட்டே இருக்கு. எங்க வரன் கூடிய வரமாட்டேங்குது. அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்றாங்க, 8ல அங்காரம் இருக்கான்றாங்க, ஒருத்தர் இல்லைன்றாங்க, ஒருத்தர் இருக்குன்றாங்க. பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணலான்றது தான் கேட்டுக்கலான்னு மேடம். எப்ப கல்யாணம் கூடி வரும்னு கேட்கலான்னு.
நிச்சயமாம்மா.
அம்மா வணக்கம்மா.
ஆ சரி, வணக்கம் சார். வணக்கம் ஐயா.
உங்க அன்பு மகன் ஜாதகம் அருமையான ஜாதகம்மா. நீங்க கவலைப்பட வேண்டிய விஷயமெல்லாம் கிடையாது, அது நல்ல ஜாதகம். அதாவது மகரத்துல லக்கணத்துல பிறந்திருக்காருமா.
சரி.
அவர் ஜாதகத்துல மகரத்துல குரு பகவான் வேற. மகரத்துல ஒரு கிரகம் இருந்துச்சு வச்சுக்கிடுங்க, தகரம் கூட தங்கமாகும்னா வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும்.
ஆ ம்
தகரம் கூட தங்கமாகும் படிச்சிருக்கீங்க பாத்தீங்களா? இது எப்படின்னு கேட்டீங்கன்னா மகர லக்கணம் தான்.
ஆ ஆ
அதுல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையை உயர்த்தி விட்டுரும். உங்க பையனுக்கு மகரத்துல குரு பகவான், அவர் வாழ்க்கையில செல்வ செழிப்பா மகிழ்ச்சியா எல்லா நலனும் பெறப்போறாரு. அதெல்லாம் இருக்கட்டுங்க, எங்க வீட்டு பையன் நாளைக்கு எம்ஏ படிக்கட்டும், பிஹெச்டி படிக்கட்டும், முதல்ல பிஎஸ்சியில் பாஸ் பண்றதுக்கு வழியை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ அடிப்படையில் இவர் கல்யாணம் ஆகணுமே என்ன பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இவருடைய ஜாதகப்படி 2026 தான்மா கல்யாண நேரம்னு அவர் ஜாதகத்தில் இருக்கு. அந்த நேரம் வரலையே, 2026 தானே அவர் ஜாதகம் காட்டுது. அதுதான் திருமண நேரம் அவருக்கு. இல்லைங்க எங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் கூடி வரணும்.
ஐயா, இவங்க பொண்ணுங்க ஐயா, பொண்ணுங்க ஐயா, இந்துமதி பேரு.
கேட்டிருக்காங்க.
மகளுக்கு. சரி, இவங்களுக்கு நல்லபடியாக நீங்க உங்களுடைய அன்பு மகளுக்கு கேட்குறீங்க, இவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணமும் கூடி வரணும்.
ஆ ஆமாங்க.
ஆனால் 2026 ஜாதகம் காட்டுது. அப்போ நீங்கள் இவங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய ஜாதகம் இல்லை. ஏன்னா இந்த மகர லக்கணம் நல்லா இருக்கு, கொஞ்சம் தாமத திருமணம். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இதுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும். மீனாட்சி அம்மனை போய் வழிபட்டுட்டு வரணும். ஒரு நாள் மதுரையிலே தங்கி மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வரும்போது இவர் வாழ்க்கையில வேகமாக திருமண விஷயம் கைகூடி வரும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். வாழ்த்துக்கள்.
பொதுவாக பெண்களுக்கான பரிகாரம்னு சொல்லிட்டு ஒரு பெரும் பரிகாரத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க சார். இது கேட்கறதுக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் பல பெண்கள் வந்துட்டு இதை ரிலேட் பண்ணிப்பாங்க. ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, இன்னைக்கு ஒரு புது துணி உடுத்திட்டு போறோம்னு சொல்லிட்டு நல்ல அழகா இருக்கும்னு ஒரு கம்பீரமா போகும்போது வரத்துக்குள்ள அந்த துணி கிழியிறது, இல்லைன்னா பீரோக்குள்ள வச்சிருக்கக்கூடிய புது துணிகள் கிழிந்து போறது, பொருட்கள் உடைந்து போறது, அதெல்லாம் பார்க்கும்போது தெரியும், அப்பவே நினைச்சேன் இதை பார்த்து கண்ணு வச்சாங்க உடஞ்சிருச்சு. இதை பல பெண்கள் இதை ரிலேட் பண்ணிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அது உண்மைதானா? அப்படி கண் படுறது நிஜமா இருந்தா அதை நாங்க எப்படி தீர்த்துக்கிறது?
அந்த கண் திருஷ்டி ரொம்ப கடுமையான விஷயம்மா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நல்ல நகையை போட்டுக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே புருஷன் முண்டாட்டி கடையில் சண்டையாக போயிடும். ஒரு 4 பேரோட கண்ணு பட்டு அவங்களுக்கு இடையில மனசு புண்பட்டு போகிற அளவுக்கு வாழ்க்கையாயிருது. அதே மாதிரி நல்ல சேலை அணிஞ்சிட்டு போனாங்கன்னா கிழிஞ்சு போகுது. ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா சார் புது சேலையாக இருந்துச்சு, வாங்கி மடித்து பீரோவில் வச்சேன், என்னாச்சுன்னு தெரியல, மறுநாளைக்கு எடுத்து பார்க்குறேன் அங்கங்கே பொட்டு பொட்டாக இருக்குது, நெருப்பு வச்ச மாதிரி இருக்குது சார் அது அப்படிங்கிறாங்க. எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி நிறைய வந்து திருஷ்டியினால உங்களுடைய ட்ரெஸ்ஸு பாதிக்குது. ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை, ஹெல்த் ப்ராப்ளம் இப்படியெல்லாம் வருது, நகை அந்து போகுது, அதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, திருஷ்டி எனக்கு வரக்கூடாது அப்படின்னா உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய விஷயம் இருக்குது. அதாவது தர்ப்பை புல் அப்படின்னு இந்த நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த தர்ப்பையை எடுத்து நீங்கள் பீரோவில் எந்த பீரோவில் நகையை வைக்கிறீங்களோ, எதில் நீங்கள் உங்கள் சேலைகளை உங்களோட ட்ரெஸ்ஸை வைக்கிறீங்களோ அதில் அந்த பீரோவுடைய கீழ்த்தட்டில் நாலு இடத்துல கொஞ்சம் கேப் விட்டு விட்டு 4 இடத்துல தர்ப்பை புல்லை வைங்க. அந்த தர்ப்பையுடைய நுனி உங்களை பார்த்து இருக்கணும், அந்த மாதிரி தர்ப்பை புல்லை வைங்க. இப்படி 4 இடத்துல கொஞ்சம் கேப் விட்டு வச்சுட்டீங்கன்னா அந்த தர்ப்பை புல்லுக்கு இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை அப்படியே அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் இருக்கு, கண் திருஷ்டியை போக்கக்கூடிய பவர் இருக்கு. இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களும் பாதுகாப்பாக இருக்கும், திருஷ்டியினால் வரக்கூடிய பிரச்சனை விலகும். இனி துணி கிழியுது, நல்ல பட்டு புடவை, விலை உயர்ந்த புடவை பட்டுன்னு போயிருச்சுங்க அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. ரொம்ப நல்ல முறையில் கண் திருஷ்டி விலகி உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். தர்ப்பையை வையுங்கள் உங்கள் வீட்டு பீரோவில், போதும்.
மிகவும் எளிய பரிகாரம், பல பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கீங்க சார். அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்ங்க.
சொல்லுங்க, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் சுமதி. பொண்ணு கேட்கணுங்க.
ஓகேம்மா, உங்க மகளோட பிறந்த தேதி என்ன?
பிறந்த தேதி 31/12/1994, வெள்ளிக்கிழமை நைட்டுங்க, விடிகாலம் 2:10.
31. டைம் என்னம்மா?
2:10ங்க.
2:10. ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ஆமாங்க. கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி, துலா லக்னங்க.
ஓகே, உங்களோட கேள்வி என்ன?
பொண்ணுக்கு திருமணம் தடையாயிட்டே இருக்குதுங்க.
ஓகே, நிச்சயமாம்மா, சார் இணைப்பில் தான் இருக்காரு.
அதுக்கு தாங்க மேடம் கேட்கணும்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சரிங்க
அதாவது உங்கள் அன்பு மகள் ஜாதகத்தை பற்றி கவலைப்பட வேணாம். சில ஜாதகங்களில் கொஞ்சம் திருமணம் லேட் ஆகுமா, லேட் ஆகட்டும்னு விட்டுறணும்.
சரிங்க சார்.
ஏன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு வச்சுக்கிடுங்க, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுத்துருது.
அப்படி சரி
இப்போ சனின்னு ஒரு கிரகம் எல்லாமே நிதானமாக தான் பண்ணி கொடுக்கும்.
சரிங்க
அதுவே வேகமாக ஒரு காரியத்தை பண்ணுதுன்னா அங்கே குழப்பம் பண்ண போகுது குடும்பத்துலன்னு அர்த்தம். அது நிதானமாக பண்ணுதா நம்ம திருப்தி ஆகிக்கிடணும். அப்படிதான் உங்கள் மகள் ஜாதகத்தில் வரக்கூடிய இந்த 2024 நடக்குது பாருங்க, இதில் அக்டோபருக்கு பிறகு திருமண விஷயம் மெல்ல கைகூட போகுதுன்னு இருக்குமா.
சரிங்க. ஆமாங்க.
நீங்கள் அதை பற்றி பெரிய கவலைப்பட வேண்டாம். இவ்வளோ நாள் கூடி வரலையும் கவலைப்படாதீங்க.
சரி.
உங்கள் ஜாதகப்படி இது தாமதமாகணும்னு இருக்கு. தாமதம் நன்மையை தரும். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதெல்லாம் திருமணம் தானாக கைகூடி வரும். மகிழ்ச்சியாக இருக்கமா. வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. பொதுவாக திருமணம் கை கூடுதல், திருமணம் கை கூடுதல்னா பல பேர் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு சிலர் ரொம்ப அவசரமான நேரத்தில், அதாவது 21 வயசு தான் ஆகுது அப்பவே வந்து திருமணம் தடைகள் நிறைய இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு சிலர் ரொம்ப லேட் ஆகின பிறகும் கேட்குறாங்க. ஆக்சுவலாக திருமணம் கை கூடுதணும் அப்படின்னு போது ஜாதகம் எடுக்கும்போது என்னென்ன விஷயங்களை முதல்ல அவங்க செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு சார்?
ரொம்ப நல்லதுமா. அதாவது நல்லபடியாக திருமணம் கைகூடணும்னா முதல்ல நீங்கள் ஜாதகத்தை ஒரு வெள்ளிக்கிழமை எடுக்கணும். அந்த வெள்ளிக்கிழமை ஜாதகத்தை எடுத்து உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த கோயிலுக்கு கொண்டு போய் அவங்க பேரில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ யாருக்கு கல்யாணம் பண்ணணுமோ அவங்க பேரில் ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு 2 பேரை அழைத்து அந்த ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, இந்த இது வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், அந்த வெள்ளிக்கிழமையில் இதை செய்து ஜாதகத்துக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு 2 பேர் வீட்டுக்கு சுமங்கலியை அழைத்து அவர்களுக்கு வெற்றிலை பாக்கோடு இந்த பெண்ணுடைய ஜாதகமோ உங்க பையனுடைய ஜாதகமோ அதை வச்சு கொடுங்க. வச்சு கொடுத்து நாங்கள் பரிவர்த்தனையை தொடங்குங்க. எங்கள் பையனுக்கு நாங்கள் பெண் பார்க்க ஆரம்பிக்கிறோம், எங்கள் மகளுக்கு நாங்கள் வரன் தேடுகிறோம், நீங்கள் நல்ல இடமா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுங்க. வேக வேகமாக உங்களுக்கு செய்தி வரும். அதே மாதிரி பிள்ளையார்பட்டி கோயிலில் கார்த்தியாயினி அம்மன் இருக்கு. அந்த அம்மனுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணினாலும் கல்யாணம் மிக விரைவில் கைகூடும்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ
வணக்கம்மா, சொல்லுங்க, உங்க பேர் என்ன,
அம்மா, என் பேர் செல்விங்கம்மா.
எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூப்பிட்றேங்கம்மா.
இது யாருக்கான கேள்வி?
என் சின்ன மகளுக்கான கேள்விங்க.
ஓகேம்மா, மகளோட பிறந்த தேதி என்ன?
அவ பேர் திவ்ய பாரதி.
ஓகே,
1992 மார்கழி 1 புதன்கிழமை பிறந்தாங்க.
சாயந்தரம் 4:15க்கு.
ஓகேம்மா. மார்கழினா டிசம்பர் மாதம் சொல்றீங்களாம்மா?
கல்யாணமாகி டிசம்பர் 16 மார்கழி 1 புதன்கிழமை
டிசம்பர் மாதம். ஓகே, டிசம்பர் 16. நேரம் என்னம்மா?
அம்மா திரும்ப ஒரு தடவை இங்கிலீஷ் டேட்டா பர்த்தை கரெக்டாக சொல்லுங்கம்மா.
மாலை டிசம்பர் 16 மார்கழி 1 சார்.
வருஷம்மா,
92
வருஷம்மா?
வருஷம் சொல்லுங்கம்மா.
92 92.
92. சரி
ஓகே. பிறந்த நேரம் என்னம்மா?
பிறந்த நேரம் சாயந்தரம் 4:15.
ஓகேம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
ராசி சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
நட்சத்திரம் லக்னமா?
அவங்க லக்னம் தெரியலங்கம்மா. அவளுக்கு கல்யாணம் ஆகி 9 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை இல்லைங்கம்மா.
ஓகேம்மா, பேசலாம்.
அதுக்கு தான் அவங்க கணவருக்கும் அதே ராசி அதே நட்சத்திரம்,
ஓகே,
அம்மா வணக்கம்மா.
குழந்தை இல்லை.
மன வருத்தம் வேண்டாம்மா, நல்ல விஷயம் உங்களுக்கு உண்டுமா.
ஐயா ரொம்ப சொல்லுங்க ஐயா, நான் ரொம்ப நல்ல வழி சொல்லுங்க ஐயா, உங்களை கடவுளா நினைச்சு கேட்குறேன் ஐயா.
அம்மா நல்ல விஷயம் நடக்குமா, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. உங்கள் மகள்கிட்ட நீங்கள் சொல்லுங்க, கந்த குரு கவசம்னு இருக்கு பாருங்க. அந்த கந்த குரு கவசத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலில் உட்கார்ந்து 9 முறை வாசிக்க சொல்லுங்க. கந்தகுரு கவசத்தை பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலில் உட்கார்ந்து 9 முறை வாசிக்க சொல்லுங்க. பழனி முருகன் கோயிலுக்கு படியேறி போய் வழிபடணும் அப்படின்னு சொல்லுங்க. விஞ்சில போகக்கூடாது, படியேறி போய் வழிபடணும். அப்படி படியேறி போய் வழிபட்டு பிரார்த்தனை செய்து கூட்டத்தில் நின்று வரிசையில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டு வருகிற போது இவங்களுக்கு நல்ல செய்தி வருமா. அதனால போய் முருகனை வழிபடுவது தான் அவங்க ஜாதகத்தில் இருக்கு. அந்த கந்தகுரு கவசம் சொல்லணும்னு இருக்கு. அப்படி போய் முருகனை வழிபட சொல்லுங்க, நல்ல செய்தி விரைவில் வரும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக துல்லியமான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களிடம் ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்ச தகவல் எல்லாமே பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கும் ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.